இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 18வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். புத்தியீனன் தன் சிநேகிதனுக்கு முன்பாக கையடித்து கொடுத்து பிணைப்படுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனமானது எதை பற்றி பேசுகிறது என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். இதே காரியத்தை 6வது அதிகாரம் படித்த பொழுது நாம் படித்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட மறுபடியுமாய் பேச விரும்புகிறபடியினாலே இதை மறுபடியுமாக இந்த புஸ்தகத்திலே நமக்காக எழுதியிருக்கிறார். அதனாலே இதை கவனமாக கவனிக்கும்படியாய் உங்களை தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கையடித்து கொடுத்தல், பிணைப்படுதல் என்றால் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் கடன் வாங்கும் பொழுது அந்த கடன் அவனாலே திருப்பி செலுத்தப்பட முடியாமல் போகுமானால் நான் அதை திருப்பி செலுத்துவேன் என்று சொல்லி ஒப்புக்கொள்ளுதலாகும், பிணை கொடுத்தலாகும். அதுதான் கையடித்து கொடுத்தல் என்று சொல்லி அந்த நாட்களிலே சொல்லப்பட்டது. அவர்கள் தொடையின் கீழே கையை வைத்து உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள், அல்லது ஏதாவது வேறொரு முறையிலே அதை உறுதிப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். இந்த நாட்களிலே சொல்ல வேண்டுமானால் சூருட்டி கையெழுத்து போடுதலாக அது இருக்கிறது. அதுதான் பிணைப்படுதல். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் கடன் வாங்கும் பொழுது அதை அவனால் திருப்பி செலுத்த முடியாமல் போனால், அல்லது அவன் திருப்பி செலுத்தாமல் போனால், அதை நான் செலுத்துவேன் என்று சொல்வதாகும். இப்படி சொல்லும் பொழுது அந்த பணம் நம்மால் செலுத்தப்பட முடியுமா, நம்மால் இயலுமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இயலும் என்றால் எதற்காக நாம் கடன் வாங்குவதற்கு அவனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும்? நாமே அந்த பணத்தை அவன் கையிலே கொடுத்து விடலாமே. நம்மிடத்திலே அது இருக்குமானால், நம்மால் அதை செலுத்த முடியுமானால் நாமே அதை செலுத்தி விடலாமே. எதற்காக அவன் மற்றொருவனிடத்திலே கடன் வாங்குவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும்? நாம் உதவி செய்வதின் காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பணம் நம்மிடத்தில் இல்லை. அப்படியானால் திருப்பி செலுத்துவதற்கு மட்டும் நம்மால் எப்படி இயலும் என்பதை ஒரு மனிதன் இதை செய்வதற்கு முன்பதாக யோசித்தாக வேண்டும். அதனால்தான் இந்த வசனமானது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், புத்தியீனன் தன் சிநேகிதனுக்கு முன்பாக கையடித்து கொடுத்து பிணைப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை செய்கிறவன் புத்தியீனனாயிருக்கிறான். எப்படி அவன் புத்தியீனன்? தன்னிடத்திலே அந்த பெரிய தொகை இல்லாத பொழுது, அதை என் சிநேகிதன் திருப்பி செலுத்தாத போது நான் அதை திருப்பி செலுத்துவேன் என்று சொன்னால் அவன் புத்தியீனன் தானே. காரணம், அவனால் அதை செலுத்த முடியாதென்பது அவனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் என்பது உண்மையான ஒரு காரியம். அதனால் தான் அப்படி செய்கிறவனை புத்தியீனன் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், 6வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். நீ உன் வாய்மொழியால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் என்று சொல்லி வேதம் தெளிவாய் கடினமாய் சொல்லுகிறது. சிக்குண்டாய், வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வேடனிடத்திலே பிடிபட்ட மிருகம் போல கடன் கொடுக்கிறவனிடத்திலே அவன் சிக்குண்டவனாக மாறிவிடுகிறான். இவனுக்கு அந்த வேலை தேவையில்லாத ஒரு வேலையாயிருக்கிறது. இது இவனாலே செய்யப்படவும் முடியாது என்பது முக்கியமான ஒரு காரியம். 11வது அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான் என்று அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிணைப்படுவதை வெறுப்பவன் சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய குடும்பத்தை ஓட்டுவதே பெரும் பிரச்சனையாயிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மற்றொருவனுடைய பிரச்சனையும் நம் தலையின் மேலே எடுத்து வைத்துக் கொள்வோமானால் வெகு பாடுபட வேண்டியதாய் மாறிவிடுமே. அதைதான் வேதவசனம் சொல்கிறது, அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 22வது அதிகாரம் 26, 27 வசனத்தை வாசிப்போமானால், கையடித்து உடன்பட்டு கடனுக்காக பிணைப்படுகிறவர்களில் ஒருவனாகாதே, செலுத்த உனக்கு ஒன்றுமில்லாதிருந்தால் நீ படுத்திருக்கும் படுக்கையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதாகுமே என்று சொல்லி வேதம் தெளிவாக நம்மை எச்சரிக்கிறது. இந்த காரியத்தை நாம் படிக்கும் பொழுது, அப்படியானால் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதா? மற்றவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து நாம் இரக்கப்படக்கூடாதா? அவர்களுக்கு இறங்கக்கூடாது என்பது வேதம் சொல்லுகிற ஆலோசனையா இருக்கிறதா என்று சொல்லி கேள்வி கேட்கலாம். நம்மிடத்திலே பணம் இருக்குமானால் அவளுக்கு கொடுக்கலாம். நம்மாலே இயலுமானால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அதை செய்யலாம். ஆனால் நம்மால் இயலாததை நான் கொடுப்பேன் என்று சொல்வது மதியீனமாயிருக்கிறது. அதனால்தான் வேதம் தெளிவாய் சொல்கிறது, கையடித்து உடன்பட்டு கடனுக்காக பிணைப்படுகிறவர்களில் ஒருவன் ஆகாதே என்று சொல்கிறார். காரணம், செலுத்த உனக்கு ஒன்றுமில்லாதிருந்தால் நீ படுத்திருக்கும் படுக்கையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதாகுமே என்று சொல்லி தெளிவாக சொல்கிறது. இரக்கம் தேவைதான், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது உண்மைதான். நாம் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியும் என்று சொன்னால், நம்மிடத்தில் உள்ளதை அவளுக்கு கொடுத்து நாம் உதவி செய்யலாம். இல்லாததை கொடுத்து உதவி செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுப்போமானால் அது பெரிய குற்றமாக மாறுகிறது. ஏன் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், ரோமர் 13வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆண்டுடைய வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொன்னால், நீ கடன் வாங்காமல் கடன் கொடுப்பா என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு பண தேவைகள் வருகிறது என்பது உண்மைதான். இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் சிக்கிக் கொள்கிறதும் உண்டுதான். ஆனால் அந்த நேரத்திலே நாம் ஆண்டுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஆண்டுடைய சமூகத்திலே போய், ஆண்டவரே, நீர் என்னை கடன் வாங்கக்கூடாது என்று தானே சொல்லியிருக்கிறீர், என்னுடைய தேவையை சந்தியும் என்று சொல்லி நாம் போய் அவருடைய சமூகத்திலே நிற்போமானா, தேவன் நமக்கென்று ஒரு வழியை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் முதல் சில வசனங்களிலே பார்ப்போமானால், ஒரு தீர்க்கதரிசியின் மனைவியானவள் அவன் இறந்து போனபடியினாலே அவன் வைத்த கடனின் மூலமாக அவள் சிக்கிக் கொள்கிறாள். அவளுடைய 2 குமாரரையும் கடன் கொடுத்தவர்கள் எடுத்துக்கொண்டு போக திட்டமிட்ட பொழுது அவள் ஓடிப்போய் எலிசா தீர்க்கதரிசனத்திலே ஆலோசனை கேட்கிறாள். அவள் ஓடிப்போய் வேறொரு இடத்திலே கடன் வாங்க யோசிக்கவில்லை. பதிலாக தேவனிடத்தில் ஆலோசனை கேட்ட பொழுதுதான் அவளிடத்திலிருந்த கொஞ்ச எண்ணெயை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அதன் மூலமாக அவளுடைய கடனும் தீருகிறது. அதன் மூலமாக அவள் அதன் பின்பதாக ஜீவனம் பண்ண தேவன் வழியை ஏற்படுத்தினார். அந்த பகுதியை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவன் நம்மை கடன் வாங்க சொல்லவில்லை, பதிலாக அவரிடத்தில் ஆலோசனை கேட்க சொல்லுகிறார். சிலர் மிக எளிதாக கை நீட்டி கடன் வாங்கி விடுகிறார்கள். ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறோம், ஏற்கனவே பணம் இல்லாததினால் தான் சிரமத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மேலும் கடன் வாங்குவோமானால் எங்கிருந்து அந்த கடனை நம்மால் திருப்பி செலுத்த முடியும்? மேலும் மேலும் சிக்கலிலே நாம் மாட்டுகிறவர்களாயிருப்போமே. நம்மையே கடன் வாங்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்க, மற்றொருவனை கடன் வாங்குவதற்கு நாம் உற்சாகப்படுத்துவோமானால், நாமே அதற்கு காரணமாய் அமைவோமானால், அதற்கு நான் பிணைப்படுகிறேன் என்று என்னால் இயலாததை நான் செய்வேனேயானால் தேவன் அதிலே பிரியப்படுகிறவர் அல்ல. அதை தான் செய்யக்கூடாது என்பதை தேவன் இங்கே சொல்லுகிறார். பிணைப்படுகிற ஒருவன் ஆகாதே என்று சொல்கிறார். நாம் எவ்வளவு ஜாக்கிரதையா இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உங்களிடத்தில் 2 அங்கிகள் இருந்தால் ஒன்றை மற்றவனுக்கு கொடு என்று சொல்லிதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உங்களிடத்தில் உள்ளதை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுகிறார் ஆண்டவர். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மிடத்தில் உள்ளதை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். நம்மிடத்தில் இல்லாததை பகிர்ந்து கொள்வோமானால் அது மதியீனம் என்பதுதானே உண்மையான ஒரு காரியம். நம்மிடத்தில் இல்லாததை நான் செலுத்துவேன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய மதியீனமாய் இருக்கிறது. அது நம்மையும் எல்லாரையுமே சிரமத்துக்குள்ளாக மாற்றிவிடும். இந்த நீதிமொழிகள் 6வது அதிகாரத்திலே ஆண்டவருடைய வசனம் மற்றொரு காரியத்தையும் சொல்லுகிறதா இருக்கிறது. ஒருவேளை இதை நாம் ஏற்கனவே செய்து சிக்கிக் கொண்டிருப்போமானால் ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த 6வது அதிகாரத்திலே மிகவும் அழகாக குறிப்பிடுகிறார். நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இப்பொழுது என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய். உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள்.
வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் என்பதை ஆண்டவர் அங்கே தெளிவாக சொல்லுகிறார். நாம் இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டிருப்போமானால், இப்பொழுது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதிருக்கும் பொழுது நாம் நம்மை தப்புவித்துக் கொள்ள வேண்டும், இதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். 4வது வசனத்திலே சொல்லும் பொழுது, உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் என்று சொல்லுகிறார். உன் சிநேகிதன் கட்டாமல் போன பின்பு அல்ல, எல்லாம் சுமூகமாய் இருக்கும் பொழுதே இப்பொழுதே போய் உன்னை விடுவித்துக்கொள் என்பது சொல்லுகிறார். எது போலவாம்? வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் என்பது சொல்கிறார். செய்யக்கூடாது என்பதை தேவன் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற ஒருவன் ஆகாதே என்பதை சொல்லுகிறார். நீ வெகு பாடுபடுவாய் என்பதை வேதம் தெளிவாக எச்சரிக்கிறது. ஒருவேளை இப்படிப்பட்ட காரியத்தை நாம் ஏற்கனவே செய்திருப்போமானால் நம்மை விடுவித்துக் கொள்ளும்படியாக என்ன செய்ய முடியுமோ அதை நீ போய் உடனடியாக செய் என்பதையும் சொல்லுகிறார். இது மிக முக்கியமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. வேதம் சமநிலையாக அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏழைகளுக்கு நாம் இரங்க வேண்டும், இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், நம்மிடத்தில் உள்ளதை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருகிற வேதம் அதே வேளையிலே இப்படி பிணைப்படுகிற காரியத்திலே உடன்படாதே என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். இப்படிப்பட்ட காரியத்தை செய்தபடியினாலே அநேக குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்திருக்கிறது. தங்கள் வாழ்க்கையிலே அநேக காரியங்களை இழந்து போனவர்கள் உண்டு. சொந்த பிள்ளைகளையும் மனைவியையும் இழக்க கொடுத்தவர்கள் உண்டு. இதனாலே குடும்பத்தின் சந்தோஷத்தை இழந்தவர்களும் உண்டு. தங்கள் சொந்த கடமையை செய்ய முடியாமல் போனவர்களும் உண்டு. தேவன் இதை தெளிவாக வேதாகமத்தின் மூலமாக நமக்கு எச்சரிப்பாக கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்கலாம். பொய்யான வாக்குறுதிகளை நாம் ஒரு காலம் கொடுக்கக்கூடாது. உண்மையான இரக்கம் இருக்குமானால் நம்மிடத்தில் உள்ளதை அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்வோம். அது நிச்சயமாய் அவர்களுக்கும் ஆசீர்வாதமாயிருக்கும், நமக்கும் ஆசீர்வாதமாயிருக்கும். இந்த காரியத்திலே நம்மை சோதித்து பார்த்து சரியான காரியத்தை செய்ய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.